வணக்கம் நண்பர்களே, வரலாற்று ஆர்வலர்களே. இந்த வரலாற்று மிகவும் கவர்ச்சிகரமான ஒருவரை பற்றி ஆராய்வோம். அவர்தான் நாசரேத்தூர் இயேசு. நீங்கள் நம்பிக்கையாராக இருந்தாலும் சரி, அவரது வாழ்க்கையை பற்றி ஆர்வமாக இருந்தாலும் சரி, அவர் உலகில் ஏற்படுத்திய தாக்கத்தை மறுக்க முடியாது. சரி, ஆரம்பத்திலிருந்தே தொடங்குவோம். இயேசு கிமு ஆம் ஆண்டு யூதேயாவில் பெத்லகேம் என்ன சிறிய நகரில் பிறந்தார். அக்கால ரோமானிய ஆட்சியின் கீழ் கொந்தளிப்பான காலமாயிருந்தது. கிறிஸ்துமஸ் என கொண்டாடப்படும் அவரது பிறப்பு கிறிஸ்தவ பாரம்பரியத்தின் அடித்தளமாகும். இயேசு வளர்ந்தது கலிலேயாவில் உள்ள எளிமையான நகரமான நாசரேத்தில். அவரை வளர்ந்தவர் தாய் மரியாளும் தச்சரான தந்தை யோசேப்பும் ஆவர். அவரது ஆரம்பகால வாழ்க்கை பற்றி அதிகம் அறியப்படவில்லை. ஆனால் தவறியதில் இயேசு தனது போதனைகள் புரட்சிகரமானவை. அவர் அன்பு, இரக்கம் மற்றும் மன்னிப்பை பற்றி போதித்தார். அவரது செய்திகள் பெரும்பாலும் அக்கால சமூக விதிமுறைகளையும் மத அதிகாரிகளையும் சவால் செய்தன. அவர் 12 சீடர்களை சேர்த்து கலிலேயா முழுதும் பயணம் செய்து அற்புதங்களை நிகழ்த்தி தனது வார்த்தையை பரப்பினார். இயேசுவின் வாழ்க்கையில் மிக முக்கியமான நிகழ்வுகள் ஒன்று யோவான் ஸ்நானகலா அவருக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கப்பட்டதாகும். இது அவரது பொது வாழ்க்கையின் ஆரம்பத்தை குறித்தது. இயேசுவின் போதனைகள் முக்கியமாக உவமைகள் மூலம் செய்யப்பட்டன. இவை ஆழ்ந்த நெறிமுறை பாடங்களை கொண்ட எளிய கதைகள். மலைப்பிரசங்கம் என்பது அவரது மிகவும் பிரபலமான போதனைகளில் ஒன்றாகும். இது பணிவு, கருணை மற்றும் சமாதானத்தை வலியுறுத்துகிறது. இயேசுவின் வளர்ந்து வரும் மத தலைவர்களையும் ரோமானிய அதிகாரிகளையும் கவலையடைய செய்தது. 15 என்று கொண்டாடப்படும் அவரது எருசலேம் நுழைவு தீவிர விசாரணைக்கு வழிவகுத்தது. தனது சீடர்களில் ஒருவரான யூதாஸ் இஸ்காரியோத்து என்பவரால் காட்டிக் கொடுக்கப்பட்ட இயேசு கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு சிலுவையில் அறையப்படுவதற்கு தண்டனை விதிக்கப்பட்டார். இயேசுவின் சிலுவை மரணம் என்பது பண்டைய வரலாற்றில் மிகவும் ஆவணப்படுத்தப்பட்ட நிகழ்வுகளில் ஒன்றாகும். இது கிபி 30 to 33 காலகட்டத்தில் எருசலேமுக்கு வெளியே உள்ள கொதாவில் நடந்தது. கிறிஸ்தவ நம்பிக்கையின்படி இயேசு 3 நாட்களுக்கு பிறகு உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுதல் என்று அறியப்படும் இந்த நிகழ்வு ஈஸ்டராக கொண்டாடப்படுது. இது கிறிஸ்தவ நம்பிக்கையின் அடித்தளமாகும். இயேசுவின் வாழ்க்கையும் போதனைகளும் கிறிஸ்தவத்துக்கு அடித்தளமிட்டார். இது நாகரிகங்கள், கலாச்சாரங்கள் மற்றும் வரலாற்றை வடிவமைத்த ஒரு மதமாகும். அவரது அன்பு மற்றும் மன்னிப்பின் செய்தி உலகம் முழுவதும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களை தொடர்ந்து ஊக்குவிக்குது. இதோ இயேசுவின் வரலாற்று வாழ்க்கைக்கான ஒரு சுருக்கமான பயணம். நீங்கள் அவரை தெய்வீகமாக கருதினாலும் சரி, வரலாற்று பாத்திரமாக கருதினாலும் சரி, அவரது தாக்கத்தை மறுக்க முடியாது. தொடர்ந்து ஆராய்ந்து பாருங்கள். ஞாபக வைத்துக் சேர்ந்த கண்டுபிடிப்பட காத்திருக்க நம்ப முடியாத கதைகளா நிறைந்தது. அடுமுறை வரை ஆர்வத்தை உயிர்ப்புடன் வச்சிருங்க.